தமிழகத்தில் உள்ள நீதிமன்ற வளாகங்கள் முன்பாக வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டுள்ளனர். அதற்கு காரணம், கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று திருவண்ணாமலையிலே ஒரு வழக்கறிஞர் கூலிப்படைகளால் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பாக சோளிங்கரிலே ஒரு படுகொலை. இந்த படுகொலைகள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். கூலிப்படைகளை, தமிழகம் முழுவதும் உள்ள கூலிப்படைகளை தமிழக அரசும் காவல்துறையும் கைது செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உடனடியாக வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அதே வேளையிலே கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பல போலி வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் இல்லாதவர்கள் தங்களை வழக்கறிஞர்கள் என்று கூறிக்கொண்டு காவல் நிலையங்களை உலா வருவதாக தெரிய வருகின்றது. ஒருவர் சட்டக்கல்லூரியில் படிக்கும்போதோ அல்லது படித்து முயன்றோ அவர் வழக்கறிஞர் அல்ல. தன்னை தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் குழுமத்திலே பதிவு செய்த பிறகுதான் ஒருவர் வழக்கறிஞர். அவ்வாறு யாராவது வழக்கறிஞர் என்று சந்தேகம் ஏற்பட்டால் இந்த காவல்துறை, கரூர் காவல்துறை, கரூர் குழித்துறை உள்ளிட்ட நகரங்களிலே தங்களுடைய ஐடி கார்டை கேட்கலாம். அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லி என்னுடைய சங்க நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளார்கள். அதே வேளையில் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையினராக இருந்தாலும் சரி, உங்களை போன்ற பிரஸ் நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒருவர் போலி வழக்கறிஞர் என்று தெரியப்பட்டால், எங்கள் சங்கத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய புகார் கொடுக்கப்பட்டு அவர்களை கைது செய்ய ஏற்பாடுகள் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் மூலமாக நடைபெறும் என்பதையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம். கரூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம். நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. வழக்கறிஞர் மாநில அரசு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கறிஞர் படுகொலையை கண்டிக்கிறோம். வழக்கறிஞரின் படுகொலையை கண்டிக்கிறோம். படுகொலையை கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு. வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் படுகொலையை வன்மையாக மத்திய மாநில அரசுகளே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்து, உறுதி நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞர்கள் படு விரைவுபடுத்து, காவல்துறையை விரைவுபடுத்து, வழக்கு ஒழுங்கு பாதுகாப்பினை நிறைவேற்று, நிறைவேற்று. போராட்டம் இது போராட்டம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் போராட்டம்.